வாழைப்பூ, வாழைப்பொத்தி, வாழைப்பூ வந்துலாம் சொல்லுவேன். அதுலதான் இன்றைக்கு வந்து ரூபி வந்து என்ன செய்ய போறீங்க?
ஏன்னா அதுல வடகம் தான் செய்ய
சொன்னா நான் மூன்று பெரிய வாழைப்பத்தியும் ஒரு சின்ன வாழைப்பத்தியும் எடுத்து நல்ல வடிவா மேல் தோல் எல்லாம் முட்டிச்சிட்டு வச்சிருக்கிறேன். ஆனா இந்த கயர் தன்மையெல்லாம் ஒரு பாத்தீங்களா இவ்வளவு கயர் இருக்கு. இது வந்து இப்ப வாழைப்பத்தி கிடைக்காத நேரங்கள்ல நாங்க இதை சோறுக்கு வந்து பொரிச்சு சாப்பிட்டா நல்ல டேஸ்டா இருக்கு. மூன்று வாழைப்பத்தியில செய்த நாங்கள் அப்படியே ஐம்பது வடகத்துக்கு மேல வரும்.
உறவுகள் அனைவருக்குமே எங்கள் இந்நேர வணக்கங்கள்.
மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
இன்றைக்கு ஒரு புதிய காணொலி. என்ன காணொலி ரூபி?
நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த பூ என்றா எல்லாருக்குமே தெரியும். அது என்ன பூ என்றால் வாழைப்பூ.
வாழைப்பூ, வாழைப்பொத்தி, வாழைப்பூ வந்துலாம் சொல்லுவேன். அதுலதான் இன்றைக்கு வந்து ரூபி வந்து என்ன செய்ய போறீங்க?
ஏன்னா அதுல வடகம் தான் செய்ய போறேன்னு சொன்னா வாழைப்பூ இல்லாத டைம்ல வந்து வாழைப்பூ நாங்க பொரிச்சு சாப்பிடலாம்.
ஓ, நீங்க வேப்பம்பூ வடகம் பார்த்துருப்பீங்க, இது வாழைப்பத்தி வடகம் தான் நாங்க இன்றைக்கு செய்ய போறோம். என்ன
ஓ, அதைத்தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க.
அதுக்கு முதல் யாராவது எங்களோட சேனலை முதல் பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட வீடியோ பாருங்க. என்ன
அதோட என்ன செய்யணும்னு சொன்னா பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து வந்திருக்கும். அப்பதான் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடிய இருக்கும்.
ஓ ஓகே, நாங்க இப்ப காணொலிக்கு போவோம். ரூபி வந்து அப்படி வந்து வாழைப்பத்தியில வந்து வடகம் செய்ய போறோம்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே, போகலாம் வீடியோக்குள்ள.
இப்ப வந்து நாங்கள் வாழைப்பத்தியில தான் வடகம் வந்து செய்ய போறோம். அதுக்கு முதல் என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கோம்னு சொல்லி பார்ப்போம். இது பாத்தீங்க சொன்னா நான் மூன்று பெரிய வாழைப்பத்தியும் ஒரு சின்ன வாழைப்பத்தியும் எடுத்து நல்ல வடிவா மேல் தோல் எல்லாம் முட்டிச்சிட்டு வச்சிருக்கிறேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், கட்டத்தூள், இது வெங்காயத்தை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கிறேன். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா உப்பு, கருவேப்பிலை, அதோட இங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் வெங்காயத்தை வந்து பிரிம்பா வெட்டி வச்சிருக்கிறேன். அடுத்தது உளுத்தம்பருப்பு நல்ல வடிவா கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். முதல்ல நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு சட்டிக்குள்ள தண்ணி எடுத்து இந்த வாழைப்பொத்தியை வந்து நல்ல சின்ன சின்ன துண்டுவலா வந்து துண்டுவலாண்டு இல்ல சின்ன சின்ன தூளா வந்து வட்டி எடுக்கணும். இப்ப வந்து இந்த தண்ணிக்குள்ள கொஞ்சம் உப்பு போடுவோம். ஏன்னு சொன்னா அந்த கயரை வந்து எடுக்கிறதுக்காண்டி கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்ல வடிவா கரைச்சி விட்டுட்டு நாங்கள் வாழைப்பொத்தியை இதுக்கு வட்டி போடுவோம். வாழைப்பொத்திக்கு வந்து நிறைய கோடுவல் போடணும். அப்படிதான் சின்ன சின்ன தூளா வட்டி போடலாம். நல்ல மெல்லிசா குறுனியா வட்டி போடணும்.
நாங்கள் ஏன் இப்படி குருணியா வெட்டுறோம்னு சொன்னா அப்பதான் வந்து கெரியிலையும் காயும், அதோட வந்து எங்களுக்கு குழைச்செடுக்கவும் ஈஸியா இருக்கும். பெரிய பெரிய துண்டுகளாக நாங்கள் தட்டி போடுறது கஷ்டமா இருக்கும். அதுக்காண்டி நல்ல சின்ன சின்ன துண்டுகளா வந்து வெட்டுறது. இப்ப நாங்கள் எல்லா வாழைப்பத்தியும் இப்படி சின்ன சின்ன தூள்களா வந்து வெட்டிட்டு பார்ப்போம். இப்ப வந்து வாழைப்பூவை நல்ல சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி நாங்கள் தண்ணிக்கு போட்டு வச்சிருக்கோம். போடுறதால இந்த கயர் தன்மையில ஒரு மாதிரி இவ்வளவு கயர் இருக்குண்டு, அதால்தான் இது வந்து அப்படியே இருக்கட்டும். நாங்கள் அதுக்கு முதல் உளுத்தம் பருப்பை நல்ல பசையா வந்து அரைச்செடுப்போம். இப்ப வந்து நாங்கள் எடுத்து வச்ச உளுத்தம் பருப்பை மிக்சி ஜோக்குள்ள போட்டுட்டு நல்ல பசையா அரைச்செடுக்கணும். அதோட வந்து நாங்கள் என்ன சேர்க்க போறோம்னு சொன்னால் வெங்காயமும் பச்சை மிளகாய் அதையும் வந்து நல்ல வடிவா அரைச்செடுக்கணும் இந்த உளுந்தோட சேர்த்து. அதுக்காண்டி தான் இந்த வெங்காயத்தை வந்து நான் சிரிம்பா வந்து எடுத்து வச்சேன். நான் அதோட வெட்டி வச்ச பச்சை மிளகாய் இவ்வளோத்தையும் போட்டு நல்ல பசையா வந்து அரைச்செடுப்போம். இப்ப அரைச்சு கொண்டு வந்த வெங்காயம், பச்சை மிளகாய், உளுத்தம் பருப்பு எல்லாத்தையும் சட்டிக்குள்ள போடுவோம். இப்ப வந்து உளுத்தம் பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் அரைச்செடுத்து இதுக்கு விட்டாச்சு. இனி வந்து நாங்கள் ஊற வச்ச வாழைப்பூ வாழைப்பூவை வந்து நல்ல வடிவா புளிஞ்சு போடணும். கொஞ்சம் தண்ணியும் இல்லாம நல்ல வடிவா புளிஞ்சிட்டு அந்த சட்டிக்குள்ள போடுவோம். அப்பதான் கெரியில காய், இப்ப தண்ணியோட போட்டா காயை வந்து லேட்டாகும், அதோட ஒரு இலகத்தன்மையாகவும் இருக்கும்.
வாழைப்பூ
வாழைப்பூ வந்து எங்களோட உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. எங்களோட ரத்த ஓட்டம், அதோட வந்து இந்த என்னன்னு சொல்றது சர்க்கரை நோய், அதுக்கெல்லாம் நல்லது. இது நாங்கள் கிழமையில வந்து ரெண்டு நாள் இந்த வாழைப்பூ எடுத்து வந்தாலே நல்லது.
இப்ப வந்து வாழைப்பூவை வந்து நல்லபடியாக இறுக்கி புழிஞ்சு சட்டிக்குள்ள போட்டாச்சு. இனி நாங்கள் மிச்ச பொருட்கள் எல்லாம் இதுக்கு சேர்க்கணும். சரியான கயர் அதெல்லாம்
அதே அந்த தண்ணியை குடிங்க, அது நல்லது. கழுவி எடுத்த தண்ணியை குடிச்சிங்கன்னா நல்லது. ஆ ஏ அவ்வளோ நல்லது தான்.
அது கழுவின தண்ணி குடிக்க கூடாது.
கயர் தான், கயர் தானே இது.
கயர் ஓகே. இது வந்து எந்த தண்ணி குடிக்கணும்னு சொன்னா இந்த வாழை குலை போடும் தானே, குலை போட்டு அந்த பழுத்த அப்புறம் நாங்க வாழையை வெட்டுவோம் இல்லை, அப்ப அந்த அடி வாழைக்குள்ள நாங்க என்ன செய்வோம், அந்த அடி வாழையை வெட்டாம அதுக்குள்ள ஒரு கிடங்கு கிண்டிட்டு விட்டா அடுத்த நாள் பார்த்தா அதுக்கு நல்ல தண்ணி வந்துருக்கு.
ம்
அதை குடிச்சா அங்க சோறுக்கெல்லாம் நல்லது.
ம்
இப்ப வந்து நாங்கள் கட்டத்தூளை போடுவோம். இதுக்குள்ள பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறோம். ஆனா கொஞ்சம் கட்டத்தூளும் போட்டா நல்லா உரைப்பா இருக்கும். அதுக்காண்டி கட்டத்தூள், பெருஞ்சீரகம், வெங்காயம் ஏற்கனவே நாங்கள் உளுந்து கூட அரைச்சிட்டோம். இது கொஞ்சம் வெங்காயத்தை நல்ல சின்ன சின்ன பொடியா வந்து வெட்டி வச்சுக்க அதையும் போடுவோம். அதோட கறிவேப்பிலை,
பொடி பொடியாக நறுக்கின கருவேப்பிலை.
ஓ அதோட தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே நாங்கள் வாழைப்பத்திக்கு உப்பு போட்டு தான் ஊற வச்சுனாங்க. இருந்தாலும் கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு இல்லாட்டி டேஸ்ட் இருக்கு, அதுக்காண்டி உப்பு
கொஞ்சம் போட்ட மாதிரி தெரியலையே.
அது இவ்வளோ தேவைதானே.
ம் சரி.
இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதை நல்ல வடிவாக குழைச்செடுக்கணும். இது வந்து நல்ல வடிவா சேரணும். இந்த வாழைப்பத்தியில அந்த உளுத்த என்னன்னு சொல்றது, அந்த உளுந்த அரைச்சி எல்லாம் இருக்குதானே, அதெல்லாம் நல்ல வடிவா சேரணும். அதோட கட்டத்தூள் உப்பு எல்லாம் நல்ல வடிவா சேரணும். அதுக்கான நல்ல வடிவா குழைக்கணும் கலந்து.
அதை பிணைஞ்சு உழைக்கணும்.
ஓ அதுங்களா அப்படி குழைச்சிக்கணும். ஏன்னு சொன்னா இந்த வாழை பூ வந்து அந்த ஒண்டி ஒன்று ஒட்டி பிடிச்சி கொண்டு தானே இருக்கு. நாங்கள் சின்ன சின்ன துண்டுல வெட்டி இருந்தாலும் அதுக்காண்டி தான் நல்ல வடிவா பிணைஞ்சு உழைக்கும். இப்ப வந்து நல்ல வடிவா குழைச்செடுத்தாச்சு. இனி வந்து சின்ன சின்ன உருண்டையெல்லாம் உருட்டிட்டு நாங்கள் எங்களுக்கு எந்த அளவு சைஸ் வருமோ அந்த அளவுக்கு நாங்கள் தட்டி எடுக்கலாம்.
இப்போ வந்து நாங்கள் வடகம் வந்து தட்டி வைப்போம். சின்ன சின்ன உருண்டையெல்லாம் எடுத்துட்டு, நீங்க பெருசாகவும் தட்டலாம் சின்னதாகவும் தட்டலாம். நான் ஒரு அளவா ஒரு அளவான அளவுல தான் வந்து எடுத்திருக்கிறேன்.
வாழைப்பத்தி
வடகம். இப்படி நான் வந்து கொஞ்சம் பெருசா தான் தட்டுறேன். எனக்கு நான் சின்ன நாங்கள் தேவையில்லை, கொஞ்சம் பெருசா தட்டினாலே ஒரு வடகம் நாங்கள் ஒரு நாளை பொரிச்சு சாப்பிட்டாலே எங்களுக்கு காணும். அதுக்காக நான் கொஞ்சம் பெருசா தான் தட்டி வச்சுக்கிறேன். இப்படி நாங்கள் எல்லாத்தையும் தட்டி வைக்கணும். இது வந்து இப்போ வாழைப்பத்தி கிடைக்காத நேரங்கள்ல நாங்கள் இதை சோறுக்கு வந்து பொரிச்சு சாப்பிட்டா நல்ல டேஸ்டா இருக்கு. இப்ப வந்து நாங்கள் எல்லா வாழைப்பூ வடகத்தையும் தட்டி எடுத்துட்டோம். பாருங்க, எல்லாம் கோப்பையில தட்டி தட்டி வச்சிருக்குது. எப்படியும் வந்து நாங்க மூன்று வாழைப்பத்தியில செய்த நாங்கள் அப்படியும் ஐம்பது வடகத்துக்கு மேல வரும். நாங்கள் கொஞ்சம் பெருசு பெருசா தான் தட்டி இருக்கோம். சின்ன சின்ன இன்னும் கூட வரும். நூறு வடகத்துக்கிட்ட தட்டி எடுத்துருக்கலாம்.
ஐம்பது கூட வருங்க.
ம் இனி இதை இப்படியே கொண்டு போய் வெயில்ல வைக்கணும்.
வெயில் ஏன் வைக்கிறது?
அதுதான் நல்லா காயம்.
அப்படி சொல்லணும், வெயில்ல காய வைக்கணும்னு சொல்லணும்.
இப்போ வந்து நாங்கள் வெயில்ல வந்து காய வைக்க போறோம். அதுக்கு மேல தகரம் வச்சுட்டு தான் வைக்கிறோம். சொன்னா கீழேன்னு சொன்னா மண் ஒரு பறந்துடுமென்றதுக்காண்டி மேல ஒரு தகரம் வச்சுட்டு அதுல ஒன்று வச்சு விட்டா நல்ல வடிவா காய். பார்த்தீங்களா, எல்லாம் காய வச்சிருக்கிறேன். நீங்களும் இதே போல வாழைப்பத்தி கிடைச்சா இப்படி வடகம் செய்து வை வச்சிருந்தா நாங்கள் இப்போ மிரக்கன் சாப்பாடு சமைக்கும் போது பொரிச்சு சாப்பிட சும்மா வேறு லெவல் டேஸ்ட்லேயே இருக்கும். நாங்கள் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சு கொள்றோம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். பாய் உறவுகளே.